இந்த ஒரு கிளைமேட்டில் இந்த ஒரு கிளைமேட்டுக்கு ஏற்ற பிரச்சனைகள் டாப் டு பாட்டம் இருக்கும். அதாவது ஒன்று குளிரில் வந்து மூக்கடைப்பு வரும், இல்லைனா காதில் அடைக்கும், காதுக்குள்ளே சத்தம் கேட்கும், சைனஸ் இங்கே பள்ளங்கள்லாம் வலிக்க ஆரம்பிக்கும், உடம்பு வலிக்கும், அண்ட் ரொம்ப ஒரு மாதிரி நிறைய சாப்பிட தோணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கிளைமேட்டில் நடக்கும். ஆனால் இந்த எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி போகிறதுக்கு ஒரு அருமையான முத்திரை இருக்குது. அதுதான் வந்து ஆகாய முத்திரை. ஸோ இந்த ஒரு முத்திரை இந்த ஒரு குளிர்காலங்கள் மழைக்காலங்கள் ஃபுல்லாக ஒரு நாளைக்கு இரு வேளை 10-10 நிமிடம் மட்டும் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துலேருந்துமே விடுபடலாம். ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்தால் தான் பண்ணணும்னு இல்லை, ரெகுலராகவே இந்த கிளைமேட்டில் ஆகாய முத்திரை பண்ணலாம். இதற்கு ரொம்ப சிம்பிள், நடுவிரலையும் பெருவிரலையும் இந்த மாதிரி வைக்கணும், இவ்வளோதான். இதுக்கு பேர் தான் ஆகாய முத்திரை. இது நம்ம உடம்புல அவ்வளோ அழகாக இந்த நெருப்பு பூதத்தையும் பேலன்ஸ் பண்ணி நம்மளோட லிவர், கால் பிளாடர் ரெண்டு ஆர்கனையும் நம்ம இந்த வெளியில் இருக்கிற கிளைமேட்க்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ அழகாக அடாப்ட் பண்ணும். இப்படி வச்சு இதை மடியில் வச்சு உட்காந்துக்கணும். 10 நிமிடங்கள் பண்ணாலே போதுமானது.